இதே நேரம் முஸ்லிம் கடைகள் எமது முஸ்லிம் காங்கிரஸ் இதுக்கு ஆதரவு வழங்கினதாக கூறப்பட்டது. நான் எனக்கு விலங்கல்ல இவங்க ஏன் இதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க கொடுக்குறாங்கன்னு. அன்புக்குரிய தமிழ் சமூகம் இந்த ஹர்த்தால் பற்றி உண்மையிலே ஒரு அழகான முறையில் இந்த ஹர்த்தாலை தோல்வி அடைய தோல்வி அடைய தோல்வி அடைய செய்துள்ளது. இதுக்கு நன்று நல்ல ஒரு உதாரணமாக அல்லது ஒரு சான்றாக கூறலாம். எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் யாழ் யாழில் போராட்டத்தை யாழில் அந்த ஹர்த்தாலை கொண்டாட போனவர்கள் அவர் யாழில் தோல்வியுற்று வவுனியா போனார். வவுனியாவில் என்ன நடந்தது? வவுனியாவில் மூக்கை உடைத்து கொண்டு வந்தார். இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஹர்த்தாலை ஒழுங்குபடுத்துகின்றது. அதில் ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் ஒரு பத்து மணியுடன் அந்த ஹர்த்தாலை முடித்துக் கொள்கிறார். உண்மையில் உண்மையில் சபையில் நாங்கள் கூற வேண்டிய விடயம் என்னவென்றால், யாழ் மாநகர சபை முதல்வரும் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பு ஒரு முதல்வரும் நடந்து கொண்ட ஒரு கேவலமான நிலையை நாங்கள் காண முடியுமா உள்ளது. இவர்கள் தனது சட்ட தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிய ஒரு சூழலை காண முடியும். எமது மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திரு பிரபு அவர்கள் புகார் செய்த நிலையை நாங்கள் காண முடியுமா உள்ளது. ஏனென்றால் இவர்கள் தமது அதிகாரத்தில் உள்ள கடைகளை பலவந்தமாக மூடச் சொன்னார்கள். சிலர் முஸ்லிம் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. அவைகள் தமிழ் சகோதரருடைய பேரில் உள்ள அவர்களுக்கு சொந்தமான அவர்களிடம் ஒரு ரெண்டாக எடுத்த குத்தகைக்கு எடுத்த கடைகளாக இருந்தது. எனவே அந்த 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 தமிழ் சகோதரரை பகைத்துக் கொள்ள முடியாமல் அல்லது தமக்கு தொடர்ந்தும் அந்த வியாபார வேலையில் ஈடுபட முடியாது என்ற நோக்கத்தோடு பயந்து சில சிலர் கடையை மூடிய மூடிய சம்பவங்கள் காணப்படுகின்றது. சிலர் தெளிவாக வியாபார சங்கத்தின் தலைவர்கள் தெளிவாக இவரோடு சேலஞ்ச் பண்ணார்கள். இதே நேரம் முஸ்லிம் கடைகள் எமது முஸ்லிம் காங்கிரஸ் இதுக்கு ஆதரவு வழங்கினதாக கூறப்பட்டது. நான் எனக்கு விலங்கல்ல இவங்க ஏன் இதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க கொடுக்குறாங்கன்னு. மனோ கணேசன் அவர்கள், ஜீவன் தொண்டமான் இவர்கள் நினைக்கிறார்களா இந்த ஹர்த்தால் ஒரு ஒரு புனிதமான ஒரு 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 நோக்கத்தோடு அல்லது இலங்கையில மக்களுக்கு நடந்த ஒரு பாரி அநியாயத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு வேலையாக இந்த ஹர்த்தாலை காண்டார்களா? மக்கள் மிக தெளிவாக புத்தியோடு செயற்பட்டார்கள். தெளிவாக இந்த தமிழரசு கட்சியை புறக்கணித்தார்கள். முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரஸை புறக்கணித்தார்கள். ஏனைய மக்களும் ஏனைய கட்சிகளை புறக்கணித்தார்கள். எமது தோழர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவான நிலையில் உள்ளார்கள். இந்த ஹர்த்தால் ஒரு பிழையான நிலை இருந்தது. அவருடைய வாய்ஸ் கட்டில் நான் பார்த்தேன்.
எனவே நாங்கள் என்ன நோக்கத்துக்காக ஹர்த்தால் செய்கிறோம்? அன்புக்குரிய தமிழ் மக்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி சக்தியின் ஆட்சியின் பின்னால் உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரமான ஒரு ஒரு காற்றை சுவாசிக்க முடிகிறது என்பதை நீங்கள் சற்று நினைத்து பாருங்கள். நீங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இருப்பதனால் தான் இன்று ஹர்த்தால் தோல்வியுற்றது. சிலர் தேசிய தமிழரசு கட்சி தெளிவாக அவருடைய அரசியல் நோக்கத்துக்காக இந்த ஹர்த்தாலை திட்டமிட்டார்கள். ஒரு அம்மா சொல்கிறார், இவர்கள் சரியான தலைவர்கள் என்றால் ஒரு வெயிலில் நிற்க வைத்து உண்ணாவிரதம் செய்யுங்கள் என்று ஒரு அம்மா சொல்கிறார். நாளாந்த ஜீவனோபாயத்தை இழக்கும் இழக்கும்படிதான் இந்த ஹர்த்தாலை இவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். எனவே நாங்கள் எமது அரசாங்கம் தெளிவாக இருக்கின்றது. எமது அரசாங்கத்தின் இன்றைய மிக முக்கியமான அமைச்சர் எமது சகோதரர் பிமல் ரத்நாயக்க ஆரம்ப நாளிலிருந்து இன்று இன்று வரை ஒன்று இனவாத இனவாதத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். இனவாதத்தை தலை தூக்க விட மாட்டோம் என்று பாராளுமன்றத்தில் உரத்த குரலில் சொல்கிறார்கள். அதே போன்று எமது ஏனைய அமைச்சர்கள், அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீங்கள் உங்களால் நிரூபிக்க முடியுமா இந்த அரசாங்கம் எந்த ஒரு இடத்தில் சரி இந்த இந்த தமிழ் மக்களுடைய உரிமையை அல்லது முஸ்லிம் மக்கள் உரிமையை திட்டமிட்டு இந்த இந்த உரிமையை உரிமையை இழக்க செய்தது என்பதை யாராலும் என்று சொல்ல முடியாது. நாங்கள் நாங்கள் மிக தூய்மையாக எமது மக்களுக்கு நாங்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இன்று நாங்கள் அரசியல் செய்கின்றோம். எனவே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த ஹர்த்தால் ஏனைய சமூகத்தினருக்கும் ஏனைய பிரதேசங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்க இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எமது ஒரு வியாபார சங்க தலைவர் கூறுகிறார், அரச சொத்து அரசாங்க டீசல் அடித்து கொண்டு வந்து எமக்கு நீங்கள் ஓர்டர் போடுகிறீர்கள். சில சபை மாநகர மாநகர சபை முதல்வர்கள் சிலர் பலவந்தமாக இந்த கடையை மூட சொன்னார்கள். உங்களது லைசன்ஸ் கேன்சல் ஆக்கப்படும் என்று சொல்லி பலவந்தமாக கடைகளை மூட சொன்னார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
மிக முக்கியமாக சொல்ல வேண்டும், நாங்கள் காண்கின்றோம் இந்த முன்னாள் உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கூறுகிறார்கள், எங்களது கட்சி மஹிந்த ராஜபக்ச அவருடைய கட்சி போன்று என்று. இன்று நாங்கள் காண்கின்றோம் இந்த தமிழரசு கட்சியை அன்று பிள்ளையான் அல்லது கருணாமானுடைய செயற்பாட்டில் இன்று இறங்கியுள்ளது. அவர்களுக்கு தேவை என்றால் கடையடைப்பு செய்ய சொல்வார்கள். சட்டம் மிக ஒழுங்கான முறையில் சட்டம் நிர்வகிக்கப்படுகின்றது. அந்த சம்பவத்தோடு தொடர்பான அந்த அனைவரையும் இன்று கைது செய்யப்பட்ட நிலையில்தான் இன்று இந்த ஹர்த்தால் ஹர்த்தால் அழைக்கப்பட்டுள்ளது. எனவே தெளிவாக நாங்கள் விளங்கிக்கொள்ளும், ஏன் இந்த போலி நாடகம் தமது அரசியல் இருப்பு இல்லாமல் போகின்றது. இன்று தேசிய மக்கள் சக்தியின் வளர்ச்சியால் இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கலாம், முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், அல்லது வேறு ஏனைய கட்சிகள் இன்று அவர்கள் இருப்பை இல்லாமக்கள் இருப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கின்றது என்ன நோக்கத்துக்காக? இன்று ரிஷாட் அவர்களுடைய கௌரவ ரிஷாட் அவர்களுடைய தலைமையில் உள்ள கட்சி அதற்கு ஆதரவு இல்லை. இன்றைக்கு தொண்டமான் அவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், ஜீவன் தொண்டமான், இன்னும் பல கட்சிகள் அதற்கு ஆதரவு இல்லை. ஒரு ஒரு புதினமான ஒரு நிலையை நாங்கள் காண்கின்றோம். தெளிவு, மிக தெளிவு. மக்கள் அழகான முறையில் பதில் சொல்லுகிறார் பதில் சொல்லுகிறார்கள். நீங்கள் மக்களாகிய நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்றைய அரசாங்கம் மிக தெளிவான பாதையில் போகின்றது. இன்று நாங்கள் பல்வேறுபட்ட சட்ட திருத்தங்களை செய்கின்றோம், பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றோம். யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு இன்று மிக வேகமாக முன்னேறிக்கொண்டு போகின்றது. மக்களை மக்கள் இன்று சந்தோஷம் உள்ளார்கள், மக்கள் இன்று பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இதை இதன் போ இதை இதை போன்ற இனிமேல் இந்த ஹர்த்தால் உருவாகாது என்பதற்கு மிக நல்லொரு ஆதாரமாகவும், இந்த ஹர்த்தாலை ஏற்படுத்திய அந்த தமிழரசு கட்சிக்கும் ஏனைய கட்சிகளுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
அரசாங்கத்தினுடைய சக்தி இன்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது. நன்றி.